சீதாபதே ராம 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 சீதாபதே ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம் சங்கீர்த்தன் கி ஜெய். சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமன் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. கோபிகா ஜீவன ஸ்மரண கோவிந்த கோவிந்தா. ஜெய ஜானகி காந்த ஸ்மரண ஜெய ஜெய ராம ராம. ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. சித்தி விநாயக சுவாமி கி ஜெய். ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். சத்குரு மகாராஜ் கி ஜெய். சகல சாதுமல்லி கி ஜெய். பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாச அம்பரீஷ சுக சௌனக பீஷ்மதால்பியான் ருக்மாங்கத அர்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிமான் பரம பாகவதான் ஸ்மராமி. ஸ்ரீபதியான சீதாராமுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய சமணியத்தில் நாம ஸ்ரீமத் பாகவதத்துல குந்தஸ்துதி நம்ம அப்படியே பார்க்கலாம். குந்தஸ்துதி ரொம்ப ரொம்ப விசேஷம். முதல் பிரதானிய ஸ்துதி குந்தஸ்துதி தான் ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் ஸ்கந்தத்துல. அதை அப்படியே பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான ஸ்துதி குந்தி ஸ்துதி. சரி, துரோணபுத்திரராகிய அஸ்வத்தாமா விட்ட பிரம்மாஸ்திரத்திலிருந்து உத்தரை கர்ப்பத்துக்குள்ள புகுந்து பகவான் அந்த குரு வம்சத்து சந்ததியை ரட்சித்த ஒரு சூழ்நிலையில் குந்தி ஸ்துதி ஆரம்பமாகிறது. அருமையான விஷயம், பார்க்கலாம். ராம் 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 ராம். ம். குந்தி வாச்ச. ம் ம் குந்தி வாச்ச நமஸ்யே புருஷம் துவா ஆத்யம் யஸ்பரம் பிரகிருதேஹ பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்தர்பகிர் அவஸ்திதம். அதாவது இது நாம வந்து நமஸ்யே புருஷம் துவா பகவானை பகவானை குந்தி தேவி வணங்குகிறாள். குந்தி தேவி யாரு? அத்தை. அத்தை போய் மருமகனை வணங்கலாமா?
இல்லையா? அவர் வயதில் சிறியவர் கிருஷ்ணர், ஆனால் வயதில் பெரியவர்களாகிய, ஏன்னா அவர் மனுஷன் இல்லை அப்படின்னு இதிலிருந்து தெரியுது. பகவான் கிருஷ்ணர் சாட்சாத் இறைவன் ஆவார் என்பதனால்தான் அவர் உலகத்தையே படைத்து காத்தழிக்கின்ற அந்த பகவானுக்கு இந்த பிரம்மாஸ்திரத்திலிருந்து விஷ்ணுநாதராகிய பரிசுத்தை காப்பாற்றுவது பெரிய விஷயம் அல்ல என்பது இந்த இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகிறது. இந்த குந்தி ஸ்துதிக்கு முன்னாடி நடக்கிற விஷயம் அது. சரி, பார்க்கலாம். இது நம்ம இஸ்கான்ல போட்டிருக்கின்ற பாகவதத்தை அனுசரித்து நாம இப்ப பாராயணம் பாராயணம் பண்ணலாம். ஸ்ரீல பிரபுபாதா அருமையான விளக்கங்களோட, ஏன்னா ஒரு குருஷீல பரம்பரையில் வரக்கூடிய விளக்கங்கள் ரொம்ப விசேஷமானது. அதை நம்ம அந்த முறையில பார்க்கலாம். ராம ராம ராம. குந்திவாச்ச நமஸ்ய புருஷம் துவா ஆத்யம் ஆத்யம் ஈஸ்வரம் பிரகிருதேஹ பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்தர்பகிரவஸ்திதம். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீமதி குந்தி கூறினார், கிருஷ்ணா, தாங்கள் ஆதி புருஷரும் ஜட இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவரும் ஆவீர். எனது பகவான் எப்படிப்பட்டவரா? தாங்கள் ஆதி புருஷர் ஆவீர், ஆதி புருஷரும் ஜட இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவரும் ஆவீர். எனவே தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அனைத்திற்கும் உள்ளேயும் வெளியேயும் தாங்கள் இருப்பினும் யாருக்கும் புலப்படாதவராயும் யாருக்கும் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். பகவான் எங்க இருக்கிறானா? எங்கும் இருக்கின்றான். அப்ப அவன் இல்லாத இடமே இல்லை. ஆனா பார்க்க முடியல. எல்லாத்துலயும் இருக்கான், ஆனா இல்லாத மாதிரி இருக்கான். எப்படின்னா கண்ணால பார்க்க முடியாதனால. அதான் சொல்ற அலட்சியம் சர்வபூதானாம். ஆனா அந்தர் பகிர் அவஸ்திதம், உள்ளும் வெளியும் எங்கும் வியாபிச்சிருக்கிறான் பகவான். எல்லா வஸ்துக்கள் உள்ளும் இருக்கிறான், வெளியே வருகிறான் பகவான். பறந்து விரிந்து கிடக்கின்றான். அந்த பரம்பொருளை நாம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, அதனால் சொல்றார், உள்ளேயும் வெளியேயும் தாங்கள் இருப்பினும் யாருக்கும் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். யாருக்கும் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். இதற்கு பொருளுரை. பகவான் ஸ்ரீமதி குந்தி தேவியின் மருமகனின் பாகத்தை ஏற்றிருந்த போதிலும் அவரே மூல முழு முதற் கடவுள் என்பதை குந்தி தேவி நன்கு அறிந்திருந்தாள். அத்தகைய ஞானோதயம் பெற்ற பெண் ஒருத்தி அவளது மருமானை வணங்கும் தவறை நிச்சயமாக செய்ய மாட்டாள். ஆகவேதான் அவள் அவரை ஜட பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்ட ஆதிபுருஷர் என்று அழைத்தாள். ஆஹ் பகவான் என்று தெரிந்துதான் அவர் நமஸ்கரித்தாள். மருமானை யாரும் நமஸ்கரிக்க மாட்டாங்க, அத்தையானவள். ஆனால் இங்கே நமஸ்கரிக்கின்றார். காரணம், அவர் மருமான் மட்டுமல்ல, ஆதி புருஷர், ஜட பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்ட ஆதி புருஷர் என்பதால் அழை என்பதால் ஆதிபுருஷர் என்று அழைத்தாள். அனைத்து ஜீவராசிகளும் தெய்வீகமானவர்களே என்றாலும் அவர்கள் ஆதி புருஷர்களோ அல்லது குறையற்றவர்களோ அல்ல. ஜீவராசிகள் ஜட இயற்கையின் வலையில் விழுந்துவிடக்கூடிய தன்மையுடையவர் ஆவர். ஆனால் பகவான் ஒருபொழுதும் அத்தகையவர் அல்ல. அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறதுனால்தான் பகவான் அலட்சியம் சர்வபூதானாம், எல்லா ஜீவராசிகளுக்கும் பகவான் புலப்படுவதில்லை. அது ரெண்டும் புரியும். ஜீவனுக்கும் பகவான் உள்ள வித்தியாசம். ஜீவராசிகள் ஜட இயற்கையின் வலையில் விழுந்து விடக்கூடிய தன்மையுடையவர்கள் ஆவர். ஆனால் பகவான் ஒருபோதும் அத்தகையவர் அல்ல. ஆகவே அவர் எல்லா ஜீவராசி எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் எல்லா ஜீவராசிகளுக்கும் தலைமையானவர். நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம் என்று வேதங்களில் விவரிக்கப்படுகிறார். பிறகு மீண்டும் அவர் ஈஸ்வரர் அல்லது ஆண்டவன் என்று அழைக்கப்படுவார். ஈஸ்வரன் அல்லது ஆண்டவன் என்று அழைக்கப்படுகிறார். ஜீவராசிகள் அதாவது சந்திர சூரியர்களை போன்ற தேவர்களும் கூட ஓரளவிற்கு ஈஸ்வரர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் ஒருவரும் பரமேஸ்வரர் அல்ல. பகவான் மட்டுமே பரமேஸ்வரராக அல்லது பரமாத்மாவாக இருக்கிறார். அவர் உள்ளேயும் இருக்கிறார், வெளியேயும் இருக்கிறார். அவர் ஸ்ரீமதி குந்தி தேவியின் முன் முன் அவளது மருமகனாக இருந்த போதிலும் அவர் அவளுக்குள்ளும் மற்ற அனைவருக்குள்ளும் கூட இருந்தார். எல்லோருடைய ஹிருதயத்திலும் நான் இருக்கிறேன். என்னால் தான் ஒருவருக்கு ஞாபகம், மறதி மற்றும் அறிவு முதலானவை வருகின்றன. வேதங்களை தொகுத்தவரும் வேதங்களை தொகுத்தவரும் வேத வேதாந்தத்தின் ஆசிரியரும் நானே என்பதால் எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே என்று பகவத்கீதையில் பதினைந்து பதினைந்தாவது அத்தியாயத்தில் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார். பகவான் ஜீவராசிகளின் உள்ளும் புறமும் இருந்தாலும் அவர் கண்களுக்கு தெரியாதவராகவே இருக்கிறார் என்று குந்தி மகாராணி உறுதி செய்கிறார்.
சாதாரண மனிதனுக்கு பகவான் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரத்யக்ஷமாக தம் முன் இருப்பதை குந்தி தேவி நேரடியாக கண்டாள். எனினும் அஸ்வத்தாமனுடைய பிரம்மாஸ்திரத்தின் அஸ்வத்தாமனுடைய பிரம்மாஸ்திரத்தின் தாக்குதலிலிருந்து உத்தராவின் கருவை காப்பாற்றுவதற்காக அவளது கருப்பைக்குள் அவர் புகுந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ வியாபக உடையவரா அல்லது என்பதில் அவர் அஸ்வத்தாமனுடைய பிரம்மாஸ்திரத்தில் பிரம்மாஸ்திரத்தின் தாக்குதலிலிருந்து உத்தராவின் கருவை காப்பாற்றுவதற்காக அவளது கருப்பைக்குள் அவர் புகுந்தார். ஸ்ரீகிருஷ்ணர் சர்வ வியாபகம் உடையவரா அல்லவா என்பதில் குந்தி வில தேவ குந்தி தேவிக்கே புரி புரியாத புதிராக இருந்தது. உண்மையில் அவர் இரண்டும் ஆவார். ஆனால் சரணடையாத ஆத்மாக்களுக்கு தம்மை அவர் காட்டுவதில்லை. இவ்வாறு அவரை காட்டிக் கொடுக்காமல் மறைக்கும் திரை இவ்வாறு அவரை காட்டிக் கொடுக்காமல் மறைக்கும் திரை பரமபுருஷரின் மாயா சக்தி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் கீழ்ப்படியாத ஆத்மாக்களின் வரம்புக்கு உட்பட்ட காட்சியை மாயாசக்தி கட்டுப்படுத்தி விடுகிறது. அது பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. என்ன அருமையான விளக்கங்கள்! ஒரு ஸ்லோகம் படித்தா கூட அர்த்தமா இருக்கு பாருங்க. எவ்வளவு அருமையான விளக்கம் பாருங்க. பகவான் உள்ளும் வெளியும் வியாபிச்சிருக்கானா, ஆனா கண்ணுக்கு புலப்படலாம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறான், இன்னொருத்துல இல்லை அப்படின்னு சொன்னா சரி ஓகே, அங்க இருக்கான் அதனால பார்க்க முடியலன்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் இருக்கிறானா, அவன் இல்லாத இடமே கிடையாதான், ஆனா பார்க்க முடியாதான். இது எப்படி இருக்கு பாருங்க. அதான் பகவான் அந்தர்பகி. ஆனா காரணம் என்னன்னா அலட்சியம் சர்வபூதானாம், சகல ஜீவராசிகளுக்கும். ஆனா பகவான் புலப்படுறதில்லை. காரணம் என்ன? நம்ம மாயால சிக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறோம். அஜ்ஞானத்தினால நாம ஞானம் என்ற கண்ணால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அலட்சியம் சர்வபூதானாம், எல்லாருக்கும் நாம் பகவான் புல புலப்படுவதில்லை என்று சொல்கிறார். என்ன மாதிரி அருமையான ஒரு விளக்கம் பாருங்க. சரி, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சில ஸ்லோகங்களை பார்க்கலாம், அடுத்தது பார்க்கலாம்.
மாயா ஜவனிக ஆச்சன்னம் அக்ஞா அதோக்ஷஜம் அவ்யயம் ந லக்ஷ்யசே மூடத்ருஷா நடோ நாட்டியதரோ யதா. மொழிபெயர்ப்பு: நீங்கள் குறையுடைய புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராவீர். நீங்கள் மாயா சக்தியின் திரையால் மூடப்பா மூடப்பட்டுள்ள குறையற்றவராகவே என்றும் இருக்கிறீர்கள். நடிகரை போல் உடை அணிந்திருப்பவரை அடையாளம் காண முடியாததைப் போலவே நடிகரை போல உடை அணிந்திருப்பவரை அடையாளம் காண முடியாததைப் போலவே முட்டாள்களின் கண்களுக்கு நீங்கள் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். பொருளுரை: குறைந்த அறிவுள்ளவர்கள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதன் என்று தப்பாக எண்ணு எண்ணுகின்றனர் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். அவஜானந்தி மாம் மூடா மானுஷம் தனும் ஆசிரிதம். இதனால் அவர்கள் அவரை ஏளனம் செய்கின்றனர். அவஜானந்தி அதாவது அவரை ஏளனம் செய்கின்றனர். இதைத்தான் குந்தி தேவியும் இங்கு உறுதி செய்கிறார். பகவானின் அதிகாரத்தை எதிர்ப்பவர்கள் சிற்றறிவு உள்ளவர்கள் ஆவர். இவர்கள் அசுரர்கள் எனப்படுகின்றனர். அசுரர்களால் பகவானின் அதிகாரத்தை ஏற்க முடியாது. பகவான் நமக்கிடையில் ராமர், நரசிம்மர், வராகர் போன்ற உருவங்களிலோ அல்லது அவரது சுயமான கிருஷ்ண ரூபத்திலோ தோன்றும் பொழுது மனிதர்களால் இயலாத பல அற்புதமான செயல்களை அவர் நிகழ்த்துகிறார். இந்த மகாபுரா இந்த மகாபுராணத்தின் பத்தாவது காண்டத்தில் நாம் காண இருப்பதைப் போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது தாயின் மடியில் படுத்திருந்த நாட்களிலிருந்தே பல அமானுஷ்யமான செயல்களை செய்துள்ளார். பூதனா அரக்கி குழந்தை கிருஷ்ணரை கொல்வதற்காக அவளது முளைப்பாயில் முளைக்காம்பில் விஷத்தை தடவியிருந்தாள். என்ற போதிலும் கிருஷ்ணர் அவளை கொன்றுவிட்டார். அவளது முளைப்பாலை பகவான் ஒரு சாதாரண குழந்தையைப் போலவே உறிஞ்சி குடித்ததுடன் அவளது உயிரையும் குடித்து விட்டார். அதை போலவே சிறுவன் ஒருவன் சிறு பொம்மையை கையில் எடுப்பது போல அவர் கோவர்த்தன மலையை தூக்கினார். பிருந்தாவன வாசிகளை காப்பாற்றுவதற்காக மலையை தூக்கியவாறு அவர் சில நாட்கள் நின்றிருந்தார். இவை புராணங்கள், இதிகாசங்கள், அதாவது சரித்திரங்கள் மற்றும் உபனிஷதங்கள் போன்ற அதிகாரப்பூர்வமான வேத நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளன.
விவரிக்கப்பட்டுள்ள சில அமானுஷ்யமான செயல்களாகும். பகவத்கீதையின் வடிவில் அற்புதமான உபதேசங்களை அவர் அளித்துள்ளார். ஒரு வீரர், இல்லறவாசி, ஆசிரியர் மற்றும் துறவி ஆகிய நிலைகளில் அற்புதமான திறமைகளை அவர் காட்டியுள்ளார். வியாசர், தேவலர், அசிதர், நாரதர், மத்வர், சங்கராச்சாரியர், ராமானுஜர், உபனிஷதங்கள் போன்ற அதிகாரப்பூர்வமான வேத நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள சில அமானுஷ்யமான செயல்களாகும். பகவத்கீதையின் வடிவில் அற்புதமான உபதேசங்களை அவர் அளித்துள்ளார். ஒரு வீரர் இல்லற ஒரு வீரர் இல்லறவாசி, ஆசிரியர் மற்றும் துறவி ஆகிய நிலைகளில் அற்புதமான திறமைகளை அவர் காட்டியுள்ளார். வியாசர், தேவலர், அசிதர், நாரதர், மத்வர், சங்கர சங்கராச்சாரியார், ராம ராமானுஜரம் சங்கரர், ராமானுஜர், ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு, ஜீவ கோஸ்வாமி, விஸ்வநாத் ராமானுஜர், ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு, ஜீவ கோஸ்வாமி ஜீவ கோஸ்வாமி விஸ்வநாத் சக்கரவர்த்தி, பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஆகியோரும் ஆகியோரும் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் வரும் மற்ற ஆச்சாரியர்களும் அவரை அவரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கின்றனர். இவர்களைப் போலவே பகவானும் வேத நூல்களில் பல இடங்களில் உண்மையை ஆதரித்துள்ளார், உண்மையை அறிவித்துள்ளார். எனினும் பகவானை பரமபுருஷராக ஏற்றுக்கொள்ள தயங்கும் அசுர இயல்புடைய கொண்ட எனது பகவானை பரமபுருஷராக ஏற்றுக்கொள்ள தயங்கும் அசுர என்னும் அசுர இயல்புகளை கொண்ட ஒரு பிரிவினர் இருக்கத்தான் செய்கின்றனர். அவருடைய குறைந்த அறிவும் கடந்த மற்றும் நிகழ்காலங்களில் அவர்கள் செய்த பல்வேறு தீய செயல்களினால் விளைந்த அவர்களது வீண் பிடிவாதமுமே இதற்கு கார இதற்கு காரணமாகும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இத்தகைய மனிதர்களின் முன் நின்று கொண்டிருந்த போதிலும் அவர்களால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இத்தகைய மனிதர்களின் முன் நின்று கொண்டிருந்த போதிலும் அவரால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள இயலவில்லை. மற்றொரு மற்றொரு சிரமம் என்னவெனில் குறையுடைய தங்களது புலன்களையே மற்றொரு சிரமம் என்னவெனில் குறையுடைய தங்களது புலன்களையே அதிகமாக நம்பியிருப்பவர்களாலும் அவரை பரமபுருஷராக உணர்ந்தறிய முடியாது. இத்தகு மனித இத்தகு மனிதர்கள் நவீன விஞ்ஞானிகளை போன்றவர்கள் ஆவர். அவர்கள் தங்களது பரிசோதனை அறிவினால் அனைத்தையும் அறிய விரும்புகின்றனர். ஆனால் குறையுடையதான பரிசோதனை அறிவினால் பரமபுருஷரை அறிவது சாத்தியமல்ல.
அவர் இந்த இங்கு அதோக்ஷஜ அல்லது பரிசோதனை அறிவின் எல்லைக்கும் அப்பாற்பட்டவர் என்று விவரிக்கப்படுகிறார். நம்முடைய எல்லா புலன்களும் குறையுடையவையே. நம் நம்முடைய எல்லா புலன்களும் குறைவுடையவையே. அனைத்தும் நம்முடைய கண்காணிப்பில் உள்ளதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நமது ஆட்சிக்கு உட்படாத சில பௌதிக சூழ்நிலைகளில் ஆனால் நமது ஆட்சிக்கு உட்படாத சில பௌதிக சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே ஆனால் நமது ஆட்சிக்கு உட்படாத சில பௌதிக சூழ்நிலைகளில் சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே பொருட்களை நம்மால் காண முடிகிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பகவான் புலன்களின் அறிவிற்கு அப்பாற்பட்டவர் ஆவார். பந்தப்பட்ட ஆத்மாக்களின் இக்குறையை பந்தப்பட்ட ஆத்மாக்களின் இக்குறையை முக்கியமாக முக்கியமாக குறைந்த அறிவுள்ளவர்களான பெண்கள் பிரிவினரின் பெண்கள் பிரிவினரின் இக்குறையை குந்தி மகாராணி ஏற்றுக்கொள்கிறாள். குறையறிவுடைய மக்களுக்கு கோயில்கள், மசூதிகள் அல்லது தேவாலயங்கள் தேவைப்படுகின்றன. இதனால் பகவானின் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளவும் அத்தகைய புனித இடங்களில் உள்ள அதிகாரிகளிடமிருந்து பகவானை பற்றி கேட்கவும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. குறைந்த அறிவுள்ளவர்களுக்கு துவக்க நிலையில் உள்ள இந்த ஆன்மீக வாழ்க்கை அவசியமாகும். பொதுமக்களுடைய ஆன்மீக பழக்க வழக்கங்களின் தரத்தை உயர்த்துவதற்கு தேவைப்படும் இத்தகைய வழிபாட்டு ஸ்தலங்கள் அமைப்பதை மூடர்கள்தான் குற்றம் கூறுவார்கள். சுறுசுறுப்பான சேவையின் வாயிலாக முன்னேறிய பக்தர்கள் பகவானை தியானிப்பதனால் சுறுசுறுப்பான சேவையின் வாயிலாக சுறுசுறுப்பான சேவையின் வாயிலாக முன்னேறிய பக்தர்கள் பகவானை தியானிப்பதால் எவ்வளவு நன்மையை பெறுகின்றனரோ அதே நன்மையே கோயில்கள், மசூதிகள் அல்லது தேவாய தேவாலயங்களில் உள்ள பகவானுடைய அதிகாரிகளின் முன் தலை வணங்கும் பாமர மக்களுடன் பாமர மக்களும் பெறுகின்றனர். அதாவது சுறுசுறுப்பான சேவையின் வாயிலாக முன்னேறிய பக்தர்கள் பகவானை தியானிப்பதால் எவ்வளவு நன்மையை பெறுகின்றனரோ அதே நன்மையே கோயில்கள், மசூதிகள் அல்லது தேவாலயங்களில் உள்ள பகவானுடைய அதிகாரங்களின் முன் தலைவணங்கும் பாமர மக்களும் பெறுகின்றனர். சரி, இந்த ரெண்டு ஸ்லோகத்தோட இப்போ பூர்த்தி பண்ணிப்போம். ராம ராம ராம. அதாவது அவ்வளோ அருமையான விளக்கம் பாருங்க. ம் சரி, ராம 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 ராம. இது நம்ம எதுவும் சொல்ல வேண்டியது அவசியமே இல்லை. இந்த விளக்கத்தை இப்போ படிச்சோம் இல்லையா, இதே போதுமானது.
ராம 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 ராம. மகான்கள் கொடுக்குற விடத்தை விட நம்ம என்ன பெருசாக கொடுத்துட போகிறோம்? ராம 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 ராம. ஸ்ரீராம நாம சங்கீர்த்தன் கி ஜெய், ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய், ஸ்ரீமத் பாகவத் பகவான் கி ஜெய். ராம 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 ராம.